சூரத்துத் துஹா அத்தியாயம் தொன்னூற்றி மூன்று முற்பகல் மக்காவில் அருளப்பெற்றது. வசனங்கள் பதினொன்று. திருக்குர்ஆனின் தொன்னூற்றி மூன்றாவது அத்தியாயம் அத்துஹா முற்பகல் அத்தியாயம் ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து ஹிஜ்ரத் செல்வதற்கு முன்னர் அருளப்பெற்ற மக்கிய அத்தியாயமாகும் இது. இதில் பதினோரு வசனங்கள் இடம்பெற்றுள்ளன. தக்பீர் கூறல். இந்த அத்துஹா அத்தியாயம் முதல் அந்நாஸ் அத்தியாயம் வரை ஒவ்வொரு அத்தியாயத்தின் முடிவிலும் தக்பீர் அல்லாஹு அக்பர் சொல்லுவது விரும்பத்தக்கது ஆகும். அவ்வாறு தக்பீர் சொல்வது நபி அவர்கள் கடைபிடித்த வழிமுறை சுன்னா என்று திருக்குர்ஆனின் ஓதல் முறை அறிஞர்கள் கூறியுள்ளனர். அத்துஹா அத்தியாயத்திலிருந்து தக்பீர் கூற வேண்டும் என்பதற்கான காரணம் குறித்து அவர்கள் கூறியிருப்பதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவில் ஆரம்ப காலத்தில் வேத அறிவிப்பு வஹி வருவதற்கு கால தாமதம் ஆனது. அந்த காலத்தில் வேத அறிவிப்பு தடைப்பட்டிருந்தது. அதன் பின்னரே வானவர் வருகை தந்து வத்துஹா வல்லைலி இதா சஜா என தொடங்கும் இந்த அத்தியாயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழுமையாக அறிவித்தார். அப்பொழுது ஏற்பட்ட மகிழ்ச்சி பெருக்கில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் சொன்னார்கள். அளவிலா அருளாளன் நிகரிலா அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால். முற்பகல் மீது ஆணையாக, இருள் கவிந்த இரவின் மீது ஆணையாக, நபியே உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, உம் மீது கோபம் கொள்ளவும் இல்லை. நிச்சயமாக உமக்கு இம்மையை விட மறுமையே சிறந்ததாகும். உம்முடைய இறைவன் பின்னர் உமக்கு வழங்குவான், அப்பொழுது நீர் திருப்தி அடைவீர். அவன் உம்மை அனாதையாக கண்டபொழுது உம்மை அவன் அரவணைக்கவில்லையா? அவன் உம்மை வழி தெரியாதவராக கண்டபொழுது உமக்கு அவன் வழிகாட்டவில்லையா? அவன் உம்மை வறியவராக கண்டபொழுது உமக்கு அவன் தன்னிறைவை தரவில்லையா? எனவே அனாதையை நீர் கடுகடுக்காதீர், யாசிப்பவரை நீர் விரட்டாதீர். உம்முடைய இறைவனின் அருட்கொடையை நீர் எடுத்துரைப்பீராக. ஜுந்துப் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அருளப்பெற்ற பின்னணி. ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு ஓர் இரவு அல்லது இரண்டு இரவுகள் இரவு தொழுகைக்காக கூட எழவில்லை. அப்பொழுது ஒரு பெண் நபி அவர்களிடம் வந்து, முஹம்மதே, உம்முடைய இறைவன் உம்மை கைவிட்டு விட்டான் என்றே நான் கருதுகின்றேன். அதனால்தான் ஓரிரு இரவுகள் உமக்கு அவன் அருகில் வரவில்லை என்று கூறினாள். அப்பொழுதுதான் வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ் முற்பகல் மீது ஆணையாக, இருள் கவிந்த இரவின் மீது ஆணையாக, நபியே உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, உம் மீது கோபம் கொள்ளவும் இல்லை என்னும் மேற்கண்ட வசனங்களை அருளினான். ஓர் அறிவிப்பு. மற்றோர் அறிவிப்பில் ஜுந்துப் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருப்பதாவது, வானவர் ஜிப்ரீல் அலை அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சில நாட்கள் கழித்து தாமதமாக வந்தார்கள். அப்பொழுது இணை வைப்பாளர்கள் முஹம்மதை அவருடைய இறைவன் கைவிட்டு விட்டான் என்று கூறினர். அப்பொழுதுதான் உயர்ந்தோன் அல்லாஹ் முற்பகல் மீது ஆணையாக, இருள் கவிந்த இரவின் மீது ஆணையாக, நபியே உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, உம்மீது கோபம் கொள்ளவும் இல்லை என்னும் வசனங்களை அருளினான். முற்பகல் மீது ஆணையாக. இங்கு முதலாவது வசனத்தில் உயர்ந்தோன் அல்லாஹ் முற்பகல் மீதும் அதில் அவன் ஏற்படுத்தியுள்ள வெளிச்சத்தின் மீதும் சத்தியம் செய்துள்ளான். அடுத்த வசனத்தில் இருள் கவிந்த இரவின் மீது ஆணையாக என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது ஊர் அடங்கி காரிருள் பரவிய இரவின் மீது ஆணையாக. இவை உயர்ந்தோன் அல்லாஹ்வின் ஆற்றலுக்கு வெளிப்படையான சான்றுகளாகும். பின்வரும் இறை வசனங்கள் இதையே குறிப்பிடுகின்றன. மறைக்கும் இரவின் மீது ஆணையாக, ஒளிரும் பகல் மீது ஆணையாக, அவனே விடியலை பிளப்பவன், இரவை அமைதியான பொழுதாகவும் சூரியனையும் சந்திரனையும் காலத்தின் கணக்காகவும் அவன் ஆக்கினான். இது வல்லமை மிக்கவனும் நன்கறிந்தவனுமான இறைவனின் ஏற்பாடாகும். உம்மை அவன் கைவிடவில்லை. அடுத்த வசனம், நபியே உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, உம்மீது கோபம் கொள்ளவும் இல்லை என்று குறிப்பிடுகின்றது. அதாவது உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, உம்மை கோபித்துக் கொள்ளவும் இல்லை. அடுத்த வசனம், நிச்சயமாக உமக்கு இம்மையை விட மறுமையே சிறந்ததாகும் என். இதனாலேயே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிலேயே இவ்வுலகில் மிகவும் பற்றற்றவராகவும் உலக சுகத்தை தவிர்ப்பதில் மக்களிலேயே மிகவும் மகத்தானவராகவும் திகழ்ந்தார்கள். இது நபிகளாரின் சொந்த வாழ்க்கையில் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் தம் ஆயுளின் இறுதி கட்டத்தில் அவர்கள் விரும்பினால் இவ்வுலகில் இறுதி வரை நிரந்தரமாக வாழலாம், பின்னர் சொர்க்கம் செல்லலாம், அல்லது அல்லாஹ்விடம் தற்போதே போய் சேரலாம் என்கின்ற இரண்டு விருப்பங்களில் ஒன்றை தேர்வு செய்யும் உரிமை வழங்கப்பட்ட பொழுது தரம் தாழ்ந்த இவ்வுலகத்தை விட அல்லாஹ்விடம் உள்ளதையே அவர்கள் தேர்வு செய்தார்கள். நிழலுக்காக ஒதுங்கிய பயணிதான். அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாயில் படுத்திருந்தார்கள். அந்த பாய் அவர்களது விலாப்புறத்தில் அடையாளம் பதித்திருந்தது. அவர்கள் விழித்தெழுந்த பொழுது நான் அவர்களின் விலாப்புறத்தை தடவி பார்த்தேன். நான், அல்லாஹ்வின் தூதரே, எங்களிடம் நீங்கள் சொல்லியிருந்தால் அந்த பாய் மேல் நாங்கள் மிருதுவான எதையேனும் விரித்திருப்போம் அல்லவா என்று கேட்டேன். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கும் இந்த உலகத்திற்கும் இடையே என்ன ஒட்டுறவு இருக்கிறது எனது நிலையும் இந்த உலகத்தின் நிலையும் ஒரு பயணியின் நிலையைப் போன்றே உள்ளது. அந்த பயணி ஒரு மரத்தடியில் நிழலுக்காக ஒதுங்கினார், பின்னர் அதை விட்டுவிட்டு போய்விட்டார் என்று பதிலளித்தார்கள். உமக்கு வழங்குவான், திருப்தி அடைவீர். அடுத்த வசனம் உம்முடைய இறைவன் பின்னர் உமக்கு வழங்குவான், அப்பொழுது நீர் திருப்தி அடைவீர் என்று இயம்புகிறது. அதாவது மறு உலகில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமுதாயத்தார் விஷயத்திலும் நபிகளாருக்காக அங்கு தயாராக உள்ள கண்ணியத்தின் விஷயத்திலும் அவர்கள் திருப்தி அடையும் விதத்தில் அல்லாஹ் நிறைவாக கொடுப்பான். அல்லாஹ் நபி அவர்களுக்கு வழங்கவிருக்கும் அந்த ஒட்டுமொத்த அருட்கொடைகளில் அல் கௌசர் நதியும் ஒன்றாகும். அந்த இரு கரைகளும் துளையுள்ள முத்து கலசங்களால் ஆனவை. அதன் மண் நறுமணம் கமழும் கஸ்தூரியாகும். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் அறிவிப்பு. ஓர் அறிவிப்பில் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருப்பதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் அவர்கள் தம் சமுதாயத்தாருக்காக திறந்து விடப்படவிருக்கும் அருட்கொடைகள் ஒவ்வொரு கருவூலமாக நபிகளாருக்கு எடுத்து காட்டப்பட்டது. அதை கண்ட நபி அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அப்பொழுதுதான் உம்முடைய இறைவன் பின்னர் உமக்கு வழங்குவான், அப்பொழுது நீர் திருப்தி அடைவீர் எனும் மேற்கண்ட வசனம் அருளப்பெற்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் லட்சக்கணக்கான மாளிகைகள் வழங்கியுள்ளான். ஒவ்வொரு மாளிகைகளிலும் வேண்டிய அளவுக்கு மனைவியரும் பணியாளர்களும் உள்ளனர். மற்றொரு அறிவிப்பில் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தாரில் யாரும் நரகத்தில் நுழைய மாட்டார்கள் என்பது நபி அவர்களுக்கு திருப்தி தரும் அம்சங்களில் ஒன்றாகும் என்று இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்ததாக சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியுள்ளார்கள். ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்தி அடைவார்கள் எனும் இந்த தொடர் அவர்கள் மறுமையில் செய்யவிருக்கும் பரிந்துரையை ஷஃபாஅத்தை குறிக்கிறது என்று கூறினார்கள். அனாதையாக இருந்தீர் அரவணைத்தான். பின்னர் அடுத்த வசனங்களில் உயர்ந்தோன் அல்லாஹ் தன் அடியாரும் தூதருமான முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் வழங்கிய அருட்கொடைகளை பட்டியலிடுகின்றான். அவற்றில் முதல் வசனம், அவன் உம்மை அனாதையாக கண்டபொழுது உம்மை அவன் அரவணைக்கவில்லையா என கேட்கிறது. இதன் விவரமாவது, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் அன்னையின் வயிற்றில் சிசுவாக இருந்த பொழுதே அவர்களின் தந்தை அப்துல்லா மரணமடைந்து விட்டார். அப்பொழுது முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறு வயதான போது அன்னாரின் தாயார் ஆமினா பின் வஹ்ப் அவர்களும் மரணம் அடைந்து விட்டார். பின்னர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப்பின் பொறுப்பில் இருந்தார்கள். இறுதியில் அப்துல் முத்தலிபும் மரணமடைந்தார். அப்பொழுது முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வயது எட்டு. பின்னர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய தந்தையின் சகோதரர் அபுதாலிப் பொறுப்பேற்றார். அதன் பின்னர் அபுதாலிப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பராமரித்து கொண்டும் அவர்களுக்கு உதவி புரிந்து கொண்டும் இருந்தார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் தம் நாற்பதாவது வயதின் தொடக்கத்தில் இறைவன் தன் தூதராக நபியாக நியமித்தான். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபுதாலிப் மிகவும் மரியாதையாகவும் கௌரவமாகவும் நடத்தி வந்தார். தம் சமூகத்தார் கொடுத்த தொல்லைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு அவர் தடுத்து நிறுத்தி கொண்டார். இத்தனைக்கும் அபுதாலிப் தம் சமூகத்தாரின் சமயத்திலேயே, அதாவது சிலை வழிபாட்டிலேயே நீடித்திருந்தார். இவை யாவும் அல்லாஹுடைய ஏற்பாட்டின்படியும் அவனது சிறப்பான திட்டத்தின்படியும் நடந்தன. இறுதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து ஹிஜ்ரத் செல்வதற்கு சிறிது காலத்திற்கு முன்பு அபுதாலிபும் மரணமடைந்தார். அன்சாரிகளின் ஆதரவு. அதன் பின்னர் குறைஷி மூடர்களும் அறிவிலிகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்கத் தொடங்கினர். எனவே அந்த குறைஷியரிடமிருந்து நபி அவர்களை விடுவித்து அவுஸ், கஸ்ரஜ் ஆகிய குலத்தைச் சேர்ந்த அன்சாரிகளின் ஊருக்கு புலம்பெயர்ந்து செல்ல வேண்டும் என்ற முடிவை அல்லாஹ் தேர்வு செய்தான். இவ்வாறு இறைவன் தன் வாடிக்கையான நடவடிக்கைகளை நிறைவாகவும் முழுமையாகவும் மேற்கொண்டான். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரிகளிடம் வந்து சேர்ந்த பொழுது அன்சாரிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடைக்கலம் அளித்தனர். நபி அவர்களுக்கு உதவிகள் புரிந்ததுடன் பாதுகாப்பு வளையமாகவும் அன்சாரிகள் இருந்தனர். நபிகளாருக்கு முன்னிலையில் எதிரிகளுடன் போரிட்டனர். இவை எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அளித்த பாதுகாப்பும் அவர்கள் விஷயத்தில் அல்லாஹ் எடுத்துக்கொண்ட பொறுப்புமாகும். மேலும் அவர்களுக்கு அல்லாஹ் அளித்த கவனிப்பும் ஆகும். தெரியாதவராக இருந்தீர், தெரிய வைத்தான். அடுத்த வசனம் உம்மை வழி தெரியாதவராக கண்டபொழுது உமக்கு அவன் வழிகாட்டவில்லையா என்று வினவுகின்றது. இந்த வசனமானது, நபியே, அவ்வாறு தான் உமக்கு நாம் உயிரோட்டமான நமது ஆணையை அறிவித்தோம். முன்னதாக நீர் வேதம் என்றால் என்ன, இறை நம்பிக்கை என்றால் என்ன என்பதை அறிந்தவராக இருக்கவில்லை. ஆயினும் நாம் இதை ஒளியாக ஆக்கினோம். அதன் மூலம் நம் அடியார்களில் நாம் நாடுவோருக்கு நல்வழி காட்டுகின்றோம். நிச்சயமாக நீர் நேரான வழியை காட்டுகிறீர் என்னும் வசனத்தை போன்றதாகும். அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு வசனம் ஐம்பத்தி இரண்டு. வேறு சிலர் இந்த வசனத்திற்கு அளித்த விளக்கமாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவராக இருந்த பொழுது ஒருமுறை மக்காவின் பள்ளத்தாக்குகளில் வழி தெரியாமல் தொலைந்து போய்விட்டு திரும்பி வந்தார்கள். அதையே இந்த வசனம் குறிக்கிறது. வேறு சிலர்கள் கூறியிருப்பதாவது, ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தந்தையின் சகோதரர் அபுதாலிப்புடன் ஷாம் சிரியா நாட்டிற்கு போகும் வழியில் இரவு நேரத்தில் பாதை தவறிவிட்டார்கள். அப்பொழுது அவர்கள் ஒரு தனி வாகன ஒட்டகத்தில் இருக்க அந்த வாகன ஒட்டகத்தை இப்லீஸ் சரியான பாதையிலிருந்து திசை திருப்பிவிட்டான். உடனே அங்கு வந்த வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலை அவர்கள் ஷைத்தானை நோக்கி ஒருமுறை ஊத, அதனால் அவன் அபிசீனியாவின் பக்கம் போனான். பின்னர் ஜிப்ரீல் அலை அவர்கள் அந்த வாகன ஒட்டகத்தை சரியான பாதை நோக்கி திருப்பிவிட்டார்கள். மேற்கண்ட இரு கருத்துக்களையும் பஹவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தமது திருக்குர்ஆன் விரிவுரையில் அறிவித்துள்ளார்கள். வறியவராக இருந்தீர், தன் நிறைவு தந்தான். அடுத்த வசனம், அவன் உம்மை வறியவராக கண்டபொழுது உமக்கு அவன் தன் நிறைவை தரவில்லையா என கேட்கின்றது. அதாவது நபியே, நீர் தேவையுள்ள சம்சாரியாக இருந்தீர். அல்லாஹ்தான் தன்னை தவிர வேறு யாரிடமும் நீர் தேவையாகாதவாறு உமக்கு தன் நிறைவை தந்தான். இதன் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் பொறுமையான ஏழை என்ற நிலையையும் நன்றி செலுத்தும் செல்வர் என்ற நிலையையும் ஒரு சேர வழங்கினான். நபிகளார் மீது அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வாழ்க்கை வசதிகள் அதிகமாக இருப்பது செல்வமன்று, மாறாக போதும் என்ற மனமே உண்மையான செல்வமாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் முஸ்லீமாகி போதுமான வாழ்வாதாரம் வழங்கப்பட்டு தான் அவருக்கு வழங்கியதைக் கொண்டு போதும் என்ற மனம் கொள்ள அல்லாஹ் செய்தானோ அவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்றுவிட்டார். அனாதையை கடுகடுக்காதீர். பின்னர் அடுத்த வசனத்தில், எனவே நீர் அனாதையை கடுகடுக்காதீர் என்று உயர்ந்தோன் அல்லாஹ் ஆணையிடுகின்றான். அதாவது நபியே, நீர் அனாதையாக இருந்தபொழுது அல்லாஹ் உம்மை அரவணைத்ததைப் போன்று நீரும் நடந்து கொள்வீராக. அனாதையை நீர் கடுகடுக்காதீர். அதாவது நீர் அனாதையை இழிவுபடுத்தவோ அதட்டவோ அவமானப்படுத்தவோ வேண்டாம். மாறாக அனாதையிடம் நீர் கனிவோடும் கருணையோடும் நடந்து கொள்வீராக. இந்த வசனத்திற்கு கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் அளிக்கையில், நீர் அனாதையிடம் கருணையுள்ள தந்தையைப் போன்று ஆகிவிடுவீராக என்று குறிப்பிட்டார்கள். யாசிப்பவரை விரட்டாதீர். அடுத்த வசனத்தில் யாசிப்பவரை நீர் விரட்டாதீர் என்று உயர்ந்தோன் அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அதாவது நபியே, நீர் வழி தெரியாதவராக இருந்த பொழுது உமக்கு அல்லாஹ் நல்வழியை காட்டியதைப் போன்று நீரும் நடந்து கொள்வீராக. நல்வழியை எதிர்பார்த்து அறிவை தேடி உம்மிடம் வருபவரை நீர் விரட்டாதீர். இந்த வசனத்திற்கு இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அளித்த விளக்கமாவது, நபியே, நீர் அடக்குமுறையாளராகவோ ஆணவக்காரராகவோ அருவருப்பாக பேசக்கூடியவராகவோ அல்லாஹ்வின் பலவீனமான அடியார்களிடம் கடுகடுப்பானவராகவோ இருக்காதீர். கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஏழையை வெறும் கையுடன் திருப்பி அனுப்ப நேர்ந்தால் கருணையோடும் கனிவோடும் நீர் திருப்பி அனுப்புவீராக என்று இதற்கு விளக்கம் கூறினார்கள். அருட்கொடையை எடுத்துரைப்பீராக. அடுத்த வசனத்தில் உம்முடைய இறைவனின் அருட்கொடையை நீர் எடுத்துரைப்பீராக என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது, நபியே, நீர் வறியவராக இருந்தபோது உமக்கு அல்லாஹ் தன்னிறைவை தந்ததைப் போன்று நீரும் நடந்து கொள்வீராக. உமக்கு அல்லாஹ் வழங்கிய அருட்கொடையை பற்றி நீர் மக்களுக்கு எடுத்துரைப்பீராக. ஹதீஸில் வந்துள்ள பிரார்த்தனை துஆ ஒன்றில் வஜஅல்னா ஷாகிரீன லினிஅமதிக முஸ்னீன பிஹா காபிலீன லஹா வஅதிம்மஹா அலைனா என்று வந்துள்ளது. பொருள்: இறைவா, நீ வழங்கிய அருட்கொடைகளுக்காக உனக்கு நன்றி செலுத்துவோராகவும் அவற்றுக்காக உன்னை போற்றி புகழ்வோராகவும் அவற்றை மனமுவந்து ஏற்றுக்கொள்பவர்களாகவும் எங்களை ஆக்குவாயாக. உன் அருட்கொடைகளை எங்களுக்கு முழுமையாக வழங்குவாயாக. அபூ நல்ர் முந்திர் பின் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: பெற்ற அருட்கொடைகள் பற்றி பேசப்படுவது அவற்றுக்காக நன்றி செலுத்துவதில் அடங்கும் என்று முஸ்லிம்கள் கருதி வந்தனர். நபிமொழிகள். அனஸ் பின் மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: முஹாஜிர்கள், அல்லாஹ்வின் தூதரே, அன்சாரிகள் நமக்கு செய்யும் உதவிகள் மூலம் நற்பலன்கள் அனைத்தையும் தட்டி கொண்டு போய்விடுவார்களே என்று கவலையோடு தெரிவித்தார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, அவர்களுக்காக நீங்கள் இறைவனிடம் பிரார்த்தித்து அவர்களின் உதவிகளை நன்றியோடு மெச்சிக் கொண்டிருக்கும் வரை அவர்கள் அனைத்து நன்மைகளையும் கொண்டு போய்விட மாட்டார்கள் என்று தெரிவித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்களுக்கு நன்றி தெரிவிக்காதவர் அல்லாஹுக்கு நன்றி தெரிவித்தவர் ஆக மாட்டார். எடுத்துரைப்பது எப்படி? இந்த வசனத்திற்கு முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், நபியே, உம்முடைய இறைவன் உமக்கு வழங்கிய நபித்துவத்தை எடுத்துரைப்பீராக என்று பொருள் கூறினார்கள். மற்றொரு அறிவிப்பில் உம்முடைய இறைவன் உமக்கு வழங்கிய குர்ஆனை எடுத்துரைப்பீராக என்று அவர்களே விளக்கம் அளித்துள்ளார்கள். ஹசன் பின் அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், நபியே, நீர் செய்த நற்செயலை உம்முடைய சகோதரர்களுக்கு எடுத்துரைப்பீராக என்று இதற்கு பொருள் கூறினார்கள். இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், நபியே, அல்லாஹ்விடமிருந்து உமக்கு வந்த அருட்கொடை, நபித்துவம் என்னும் கண்ணியம் ஆகியவற்றை பற்றி நீர் எடுத்துரைப்பீராக. அவற்றை நினைவு கூர்ந்து அவற்றின் பால் மக்களுக்கு அழைப்பு விடுப்பீராக என்று விளக்கம் சொன்னார்கள். அத்துஹா அத்தியாயத்தின் விரிவுரை இத்துடன் நிறைவுற்றது. புகழும் உதவியும் அல்லாஹுக்கே உரியன.